திட்டக்குழுவின் செயலாக்கத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு. யார் தெரியுமா? நானே கோவப்பட்டிருக்கேன் அவர் மேல எல்லாம். அது ஒரு காலங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு பத்து பதினொன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் சாயங்காலம் எங்க வீட்டுக்கு அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க. அது எப்படிங்க அப்பனுக்கு அப்புறம் புள்ள ஆட்சிக்கு வரலாம்? இந்தியாவிலேயே ஊழல் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த கருணாநிதியோட பையன் அடுத்த ஊழல் பண்றதுக்கு வந்துட்டு இருக்காங்க. அவரைத்தான் சிஎம் ஆக்கணும்னு இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன மன்னர் ஆட்சியா? மன்னர் ஆட்சியா இது? திமுக ஒண்ணு சங்கரமடம் இல்லைன்னு அன்னைக்கு பேசுறீங்க. ஆமா, கரெக்டா தானே பேசியிருக்காரு. திமுக சங்கரமடம் இல்ல. இருந்தாலுங்க இருந்தாலும் கருணாநிதிக்கு அப்புறம் கட்சியில வேற ஆளா இல்ல, பையன் தான் வரணுமா? நானும் ஹிஸ்டரி எக்ஸாமுக்கு உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன்னா காதை மட்டும் அங்க வச்சிருந்தேன். ஆமா, கரெக்டா தானே பேசுறாங்க அப்படின்னு தோணுச்சு. சரின்னு அப்படியே திரும்பி புக் எடுத்து, ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் அவர் மகன் ராஜேந்திர சோழன் சோழ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக முடிசூட்டி கொண்டார். என்னடா இது, வரலாற்று புத்தகம் பெருமையா சொல்ற விஷயத்த எங்க அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதே விஷயத்த திட்டுறாங்களே அப்படின்னு கூட அப்ப யோசிக்கல. பதினோரு வயசுல என்னங்க தெரியும்? அப்ப முடிவு பண்ண, நான் ஒருத்தங்களுக்கு ஓட்டு போடணும்னா ஓட்டு போடுற வயசு வரும்போதே அப்பா யாருக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணேன். இப்ப யோசிச்சு பார்த்தேங்க, வரலாற்று புத்தகத்துல வர வாரிசுகளை எல்லாம் பெருமையோட கெத்தா படிச்சேன் நானு. இப்ப ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற வாரிசுகள் மேல மட்டும் எனக்கு ஏன் கோவம் வருதுன்னு யோசிச்சு பார்த்தேன். அது சனாதனம் போற்றிய வாரிசு முறை. இந்த மக்களாட்சி தத்துவத்தில் எப்படி வாரிசு வரலாம்? ஆமா, நியாயமான கேள்வியா தான் எனக்கும் பட்டுச்சு. உடனே மண்டையில அடிச்சுட்டு, எடப்பாடியே வாரிசு இல்ல தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. எடப்பாடியோட அம்மா அது சொந்தமா இல்ல, கட்சி அம்மா, அந்த அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா, அவங்களும் வாரிசா இல்ல. ஆஹ் சிறப்பு. ஜெயலலிதா அம்மாவோட ஐயா எம்ஜிஆர் அவரும் வாரிசா இல்ல. அட, வாரிசற்றவர்களும் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறார்கள், பெருமையோடு சொன்னேன். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஆட்சி காலத்தில் ஆட்சி காலத்தில் ஆட்சி காலத்தில் ஆட்சி காலத்தில் என்ன பண்ணாங்க? எம்ஜிஆர் நல்லவர், சத்துணவு வள்ளல். ஜெயலலிதா அம்மா இரும்பு பெண்மணி, ஆஹ் ராணுவ கட்டுப்பாடு. எடப்பாடி பழனிசாமி ஆஹ் உழவன் உழவன் எதுவும் தெரியாதவர். என்னடா இது, வள்ளல், இரும்பு பெண்மணி, எதுவும் தெரியாதவர். இதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? கலைஞர் கருணாநிதி அவரு நமக்காக என்னென்ன திட்டங்கள் போட்டிருக்காருன்னு சொல்லலாமே. சரி, கல்வியை மட்டும் எடுத்துக்கலாம், மிச்சத்தை கூட விட்டுருவோம். பஸ்ஸுக்கு பாஸ் இருக்கு, பாஸ் வாங்க முடியலையா? அதுவும் வேணாம், உரிமையோட போய படி. அப்புறம் ஸ்கூல் உனக்கு பக்கத்துல வந்துரும், புக்ஸும் அங்கேயே வந்துரும், யூனிஃபார்ம் வந்துரும், எல்லாமே அங்கேயே வந்துரும். ஏற்கனவே இருந்த மதிய உணவை சத்துணவுன்னு பேரு மாத்தினாரு. அதான் வள்ளல், வள்ளல் அவர்தான் சத்துணவு தந்த வள்ளல். அதை சொல்ல மறந்துட்டேன், பேர் தான் மாத்தினாருங்க, உணவுல எந்த மாற்றமும் இல்ல. படிக்கிறப்ப வாத்தியார் முட்டை போட்டப்பெல்லாம் நமக்கு கஷ்டமா தான் இருந்தது. ஆனா கலைஞர் முட்டை போட்டப்ப சந்தோஷமா எல்லாம் சாப்பிட போனோம். ஆக சத்துணவுன்னு பேர் வைக்காம சத்துணவே கொடுத்தாரு. அப்புறம் முதல் தலைமுறைக்கு அஞ்சு மார்க்கு, ஹாஸ்டலு, அப்படி நிறைய. அடுத்தது அவரோட வாரிசு வராரு. உடனே எல்லாம் வரலைங்க, அவரும் நிறைய இடத்துல ஜெயிச்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் முதலமைச்சரா வராரு. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருங்க. வாரிசுனா பிலோ பிப்டில வந்திருக்கலாம். ஆனா அவரு தானே உழைத்து தன்னுடைய செவன்டிஸ்ல தான் வந்திருக்காரு. வந்தவரு படி, என்ன வேணாலும் படி, எங்க வேணாலும் படி, எங்க போகணும்னு மட்டும் சொல்லு, நான் அனுப்பி வைக்கிறேங்கிறாரு. வாரிசுங்க, வாரிசு, வாரிசு, கலைஞருடைய வாரிசுங்க. அவரு இத்தனையும் பண்ணி அவரோட நின்றுதா பரவாயில்ல, பையனை இளைஞர் அணியில போட்டாரு. அப்புறம் எம்எல்ஏ, சேப்பாக்கத்துல எம்எல்ஏ ஆயிட்டாரு. வாரிசு தானே, சந்தோஷமா வீட்லயே பேசாம இருந்திருக்கலாம். வந்தோடனே முதல் முதல்வர் புள்ளன்னு சொல்லி எல்லா இடத்துக்கும் போனாரு. முதல்வர் புள்ள அப்படிங்கிறதுக்காகவே அந்த தொகுதி ஃபுல்லா வேலை பார்த்தாரு. முதல்வரோட வாரிசு அப்படிங்கிறதுக்காகவே மழை காலத்துல தொகுதிக்குள்ளேயே கிடந்தாரு. முதல்வரோட இந்த வாரிசு என்ன தெரியுமா பண்ணுச்சு? பொசுக்குன்னு அமைச்சர் ஆயிருச்சு. என்ன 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 நடக்குதுன்னு கேட்கும் போது விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆயிட்டாங்க. சரி, வாரிசு தானே, விளையாட்டாதான் இருக்கும்னு நாமளும் விட்டு போட்டோம். ஆட, செஸ் ஒலிம்பியாட்டுன்னு ஒரு கேமு, ஏதோ ஒரு நாடு அதை நடத்துறேன்னு மூணு வருஷமா பிளான் பண்ணிட்டு இருந்திருக்கு. பொசுக்குன்னு அந்த நாடு சாரி எங்களுக்கு டைம் சரியில்லை, எங்களால நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிடுத்தோம். இந்தியா நடத்துமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா செஸ் பிளேயர்ஸ், நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் உலகம் முழுக்க போய் விளையாடுவாங்க. அவங்க ஹோம் பிட்ச்ல விளையாண்டதே கிடையாது, இன்னொரு இடத்துக்கு போய் தான் விளையாண்டுருக்காங்க. சரி, இந்தியால நடத்தலாமான்னு பார்த்தா இந்தியால நாங்க இதெல்லாம் செய்ய மாட்டோம் சாரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த வாரிசுங்க, இந்த விளையாட்டு புள்ள வாரிசு அப்பா கிட்ட போயிட்டு, பாப்பா எனக்கு அது வாங்கி கொடுப்பா, இளைய அதெல்லாம் பெரிய விஷயம், நீ வாரிசு இதெல்லாம் பண்ணுவியா அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி, பையன் ஆசைப்படுறாருன்னு நடத்துறேன் அப்படின்னு சவால் விட்டு வாங்கினாரு. உலக நாடுகள்ல இருக்கிறவங்க எல்லாம் இங்க வந்து பார்த்தா அடடடடா உலகத்தரத்துல இருக்கு உலகத்தரத்துல இருக்குன்னு அப்படியே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. உள்ளூர் செஸ் நாயகர்கள் எல்லாம் தன்னோட சொந்த ஊர்ல, அதாவது ஹோம் பிட்ச்ல ஆடுற சந்தோஷத்துல தலகால் புரியாம ஆடினாங்க. இதெல்லாம் நடத்தி காமிச்சது விளையாட்டுத்துறை அமைச்சர் வாரிசுங்க. வாரிசு வாரிசு அற்றவர்கள் நம்மளை எல்லாம் வாரிசு தொழில் செய்யின்னு சொல்லிக்கிட்டு இருந்தப்ப இந்த வாரிசு வந்து நம்மளை எல்லாம் உலகத்தரத்து கூட போட்டி போடுன்னு சொல்றாங்க. அதுல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு இவங்க பெருமை பீத்தி நிறுத்திக்காம அடுத்தது கேல ஸ்போர்ட்ஸ்னு நடத்துறாங்க. அதுலயும் ஜெயிச்சிட்டாரு வாரிசு, ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சிட்டாரு தான் இவரு போய் விளையாடல. இதுவரைக்கும் யாரெல்லாம் வாரிசுன்னு பேரை வச்சு வாரிசு தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்களோ அப்பா வேலையே செய்ய கட்டாயப்படுத்த அந்த முடிவற்ற பையனும், அப்புறம் அவரு புள்ள இவரு புள்ள அந்த புள்ள இந்த புள்ள எல்லா பிள்ளைங்களும் சேர்ந்து தனக்கு சம்பந்தமே இல்லாத, அதாவது தன்னோட தலைமுறைக்கு சம்பந்தம் இல்லாத விளையாட்டு துறையில சாதிச்சாங்க. அந்த சாதிப்பின் உச்சம்தான் நம்ம கண்ணகி நகர் கார்த்திகா. இப்போ எங்க வாரிசு உதயநிதி அவர்களை பத்தி பெருமையா பேசணும்னு ஆசைப்படுறேன். முதல் முறையாக முதல் தலைமுறையை உருவாக்கி இருக்கிறார் இந்த மூன்றாம் வாரிசு. இந்த மூன்றாம் வாரிசு ஏற்கனவே வாரிசா மட்டும் போக இருக்கிறவங்களை எல்லாம் முதல் தலைமுறை சாதனையாளர்களா உருவாக்கி காமிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, திட்டக்குழுவின் செயலாக்கத்துறை அமைச்சர் நான் முதல்வன் ஒரு திட்டம். என்ன தெரியுமா அது? நான் முதல்வன் தான். அது இவருடைய மேற்பார்வைக்கு கீழே வருது. இந்த நான் முதல்வன் திட்டம் எப்படி தெரியுமா வெற்றி பெற்றுச்சு? சமீபத்துல சென்னையில கார் ரேஸ் வச்சிருந்தாங்கல்ல, அதை விட வேகமா போய்கிட்டு இருக்கு. பதினஞ்சு பேரு, முப்பது பேரு, நாற்பது பேரு, எழுபது பேரு, இப்படி உலக நாடுகள் முழுக்க பறந்து பறந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நான் முதல்வர்கள்லாம் யாரு தெரியுமா? வருங்கால இந்தியாவின் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்ஸா வர போறவங்க. முதல் தலைமுறை எங்களை நல்லா படிக்க வச்சிருச்சு முத்துவேல் கருணாநிதி. முதல் வாரிசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், எங்க வேணாலும் போய் படின்னு சொல்லுச்சு. இரண்டாம் வாரிசு முத்துவேல் கருணாநிதி உரை udhayanidhi stalin. நீ படிப்பாளியாக மட்டுமல்ல, சாதனையாளனாகவும் எதில் வேண்டுமானாலும் வெற்றி பெறு. தமிழ்நாட்டுல இருக்க ஒவ்வொரு மாணவர்களையும் தன்னுடைய வாரிசாக நினைச்சு ஜெயிச்சுக்கிட்டே இருங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருங்க. அதுக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு மிகப்பெரிய உதாரணம். அறிவு திருவிழா அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போச்சு. இப்படி மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கும் எங்கள் உதயநிதி, நீ அவரை வாரிசுன்னு சொன்னாலும் சரி, மன்னர் பரம்பரைன்னு சொன்னாலும் சரி, அந்த வாரிசு தான் எங்களுக்கு வேணும். எங்களை வாரிசு தொழில் செய்ய விடாம பாத்துக்கிற அந்த வாரிசு தான் எங்களுக்கு வேணும். வாரிசே இல்லாத மோடி விஸ்வகர்மாவை கொண்டு வருவாரு. எங்க இரண்டாம் வாரிசு விஸ்வகர்மாவை நுழைய விடாம பாத்துக்கோ. அவரு கருணாநிதி ஸ்டாலினின் ரத்த வழி வாரிசு மட்டுமல்ல, எங்கள் தந்தை பெரியாரின் கொள்கை வாரிசும், அம்பேத்கரின் சட்ட வாரிசு, அண்ணாவின் மொழி வாரிசு, கலைஞரின் கல்வி வாரிசு, எங்கள் முதல்வர் ஸ்டாலினின் ஸ்ட்ராங்கான வாரிசு. எங்கள் உதயநிதி வாரிசு அல்ல, எங்களுக்கான வாரிசு. அவர் கொள்கை வாரிசு. எங்கள் உதயநிதிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்வதில் நாங்கள் பெருமிதம் அடைகிறோம். என்ன பிலேட்டட் பர்த்டே விஷஸ் சொல்றீங்களா? ஒவ்வொரு நாளும் பர்த்டே தான். அது இன்று புன்னகையோட மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி புன்னகையோடு சொல்வோம். நீங்களும் புன்னகையோடையே வெற்றிய பரிசளிங்க. எல்லாரும் புன்னகையோடையே இருப்போம். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.